வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செயற்கை நுண்ணறிவு அபிவிருத்திக்கு சிங்கப்பூரின் ஒத்துழைப்பு, அனுரவின் யோசனைக்கு அனுமதி. மகர பள்ளிவாசல் மீண்டும் திறக்கப்படாது, நீதியமைச்சர் அதிரடி. தேர்தலுக்கு முதல் நாள் ஊடகவியலாளர்களுக்கு வாக்களிக்கும் வசதி. முன்னாள் அமைச்சர் மனுஷவின் முன்னாள் பிரத்யோக செயலாளர் கைது. மட்டக்களப்பு வைத்தியசாலையில் நிலவும் பிரச்சினைகள் நிவர்த்தி செய்யப்படும், அமைச்சர் நலிந்த உறுதி. கொழும்பு ரயில் நிலையத்திலிருந்து யாழ் ரயில் நிலையம் வரை சகோதரத்துவ பயணம். எல்லை தாண்டிய ராமேஸ்வர மீனவர்கள் நால்வர் கைது. ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுங்கள், ஹட்டனில் ஆர்ப்பாட்டம். பாடசாலை வகுப்பறையில் மீட்கப்பட்ட முப்பது பாம்பு குட்டிகள், இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம். பாடசாலை வளாகத்தில் விழுந்து நொறுங்கிய விமானம், பலியான பாலகர்கள்.
வட்டுக்கோட்டை போலீசாரின் அடாவடியான செயற்பாடுகளுக்கும் தமக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி வேண்டி இன்றைய தினம் மூளாய் நேரம் பகுதி மக்கள் யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் அலுவலகத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதுகுறித்து மக்கள் கருத்து தெரிவிக்கையில்,
அதாவது ஒரு தனிநபருடைய பிரச்சனையை ஒரு சாதி கலவரமாக மாற்றி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மக்கள், வட்டுக்கோட்டை ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொகுதியைச் சேர்ந்த மக்கள் மூளாய் வீரம் பகுதியிலே வந்து தங்களுடைய அடாவடித்தனத்தை, அதாவது இன்னுமே இது அன்றாட வாழ்க்கையில் சீவியத்தை நடத்தி இருக்கின்ற உழைத்து வாழும் மக்களை அவர்களுடைய சாதி குலங்களை பேசி அவர்களை ஒரு அடக்குமுறை, கடந்த காலங்களிலையும் அவர்கள் அடக்குமுறைக்கு சார்பாக அடக்கி ஆளணும் என்று தங்களுடைய சட்டத்தை சட்டத்தை அவர்கள் எதர்ச்சி அதிகாரமாக கையில் எடுத்து ஒரு வன்முறையை தூண்டிவிட்டிருந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்கு ஜனாதிபதியின் உருத்துக்கான சட்ட மூலத்தை அங்கீகாரத்திற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தவர்களுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சிறப்புரிமையை ரத்து செய்வதற்கு இயலுமாகும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்கு ஜனாதிபதியின் உறுத்துக்கள் சட்டத்தை நீக்குவதற்கான சட்ட மூலம் ஒன்றை தயாரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு பதினாறு அன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பணிகளுக்காக சட்டவரைஞர்களால் ஜனாதிபதியின் உறுத்துக்கள் சட்ட மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி குறித்த சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
செயற்கை நுண்ணறிவு அபிவிருத்திக்கு சிங்கப்பூரின் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான வேலை திட்டத்தின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
செயற்கை நுண்ணறிவுக்கான இலங்கை மூலோபாய கொள்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் பங்காண்மை மற்றும் அறிவு பரிமாற்றத்திற்கான வாய்ப்புகளை தேடி கண்டறிவதற்காக சிங்கப்பூரின் தேசிய பல்கலைக்கழகத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் சிங்கப்பூர் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான வேலை திட்டத்துடன் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டுள்ளது. அதற்காக இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்புகளை முறைமைப்படுத்துவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு முன்மொழிவொன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் உள்நாட்டிலும் உலகளாவிய ரீதியிலும் எதிர்கொள்கின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை அபிவிருத்தி செய்வதற்கான ஒருங்கிணைந்த ஆய்வுகளை ஆரம்பித்தல், செயற்கை நுண்ணறிவு நிகழ்ச்சி திட்டங்களை நடாத்துதல் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்புகளை உருவாக்கிக் கொள்வதே நோக்கமாக உள்ளது.
மகர சிறைச்சாலை வளவில் காணப்படும் பள்ளிவாசலுக்கு வெளியார் வருவதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது. எனவே அந்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்கப்படாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் எம்பியான மரிக்கார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். மகர சிறைச்சாலை வளவில் காணப்பட்ட பள்ளிவாசலுக்கு சட்டவிரோதமான பாதைகள் ஊடாக வெளியாட்கள் நுழைந்தனர். இதன்போது சிறையில் இருப்பவர்களுக்கு தொலைபேசிகள், போதைப் பொருட்கள் போன்றவை வீசப்பட்டன. அதே நேரம் இஸ்லாமியர் ஒருவர் இறக்கும் போது பலர் இந்த பள்ளிவாசலுக்கு வந்தனர். இதனால் அதிகாரிகள் கைதிகளினதும் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அதனால் தான் அப்போதைய சிறைச்சாலை அத்தியட்சகரினால் பள்ளிவாசல் மூடப்பட்டது. இந்த பள்ளிவாசலை மீண்டும் திறந்தால் அதே பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மீண்டும் ஏற்படும். எனவே பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க முடியாது என்றார்.
எதிர்காலத்தில் தேர்தலுக்கு முன் தினத்தில் ஊடகவியலாளர்கள் வாக்களிப்பதற்காக சட்ட திருத்தங்கள் கொண்டு வருவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
புத்தளம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் ஆணையகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கால மூலோபாய திட்டத்தை தயாரிப்பது தொடர்பான ஆலோசனைகள் பெறுவதற்கான பல்துறை சார்ந்தவர்களின் பங்களிப்பில் இடம்பெற்ற கூட்டத்தில் மேற்கண்டவாறு கூறினார். குறித்த செயலமர்வில் தேர்தல்கள் ஆணையாளர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில் நான்கு பிரதான அம்சங்களை உள்ளடக்கியதாக இந்த தெளிவுபடுத்தும் வேலை திட்டத்தை தேர்தல் ஆணையகம் முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக மக்களுக்கு உயிரோட்டமுள்ள தெளிவுபடுத்தல், சட்ட திருத்தம், நிறுவன ரீதியான மீளாய்வு மற்றும் நவீன தொழில்நுட்ப அறிமுகம் என்ற விடயங்கள் தொடர்பில் பல்துறையாளர்களின் கருத்துக்களை பெறுவது இதன் நோக்கமாகும். ஊடகவியலாளர்கள் தொடர்பில் பல்வேறு கோரிக்கைகள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதை அடுத்து அதிகூடிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் பிரத்தியோக செயலாளர் ஷான் ஜகம்பத் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை.
மட்டக்களப்பு மாவட்ட வைத்தியசாலைகளில் நிலவும் பிரச்சினைகள் இவ்வருடத்திற்குள் நிவர்த்தி செய்யப்படும் என சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மட்டக்களப்பு மாவட்ட வைத்தியசாலைகளில் நிலவும் பிரச்சினைகள் மற்றும் உபகரண பற்றாக்குறை தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை அமைச்சர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள போதனா வைத்தியசாலை மத்திய அரசின் கீழ்தான் உள்ளது. அதனை மத்திய அரசின் கீழ் கொண்டு வருவதற்கான எந்தவொரு திட்டமும் எங்களுக்கு இல்லை. நாட்டிலுள்ள மாவட்ட வைத்தியசாலைகள் மத்திய அரசின் கீழ் வருமானால் எங்களால் அதனை இன்னும் தரமாக செயல்படுத்த முடியும் என நாங்கள் நினைக்கின்றோம். அதுவும் நகர சபை அனுமதி வழங்கினால் மட்டுமே அதனை எங்களால் செய்ய முடியும். இல்லையென்றால் அது குறித்த நகர சபையின் கீழ்தான் செயல்படும். அடுத்ததாக எம்ஆர்ஐ இயந்திரம் நிச்சயமாக இவ்வருட இறுதிக்குள் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு கிடைக்கப்பெறும் என சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதீச உறுதியளித்துள்ளார்.
சகோதரத்துவ தினத்தை முன்னிட்டு கொழும்பு ரயில் நிலையத்திலிருந்து யாழ் ரயில் நிலையம் வரை சகோதரத்துவ பயணம் ஒன்று மேற்கொள்ளப்படவுள்ளது.
சகோதரத்துவ தினம் தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடக சந்திப்பு இன்று யாழ் தேசிய மக்கள் சக்தி மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தில் நடைபெற்றது. இதில் சோசலிச இளைஞர் சங்கத்தின் தேசிய குழு உறுப்பினர் மகேஷ் அம்பேபிட்டிய தெரிவிக்கையில்,
யாழ்ப்பாணத்தை நோக்கியதாக மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த தினமானது முற்றுமுழுதாக சோசலிச இளைஞர் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒருங்கிணைந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சகோதரத்துவ தினம் என்பது நாளைய தினம் காலை ஆறு மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வழியாக எங்களினுடைய சகோதரர்கள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு முக்கியமான புகையிரத நிலையங்கள் என்று சொல்லப்படுகின்ற குருநாகல், அனுராதபுரம், வவுனியா வழியாக யாழ்ப்பாணம் வரை தொடர்ந்து பயணித்து இந்த யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை வந்தடைந்து இங்கே யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலே புத்தகங்களை புகையிரத நிலைய நூல் நிலையத்துக்காக கையளித்து கொண்டு அந்த நிகழ்வு மாலை யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ட்ரிம்மர் மண்டபத்திலே எங்களினுடைய சகோதரர்கள் மற்றும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சகோதரர்கள் இணைந்ததாக இந்த தினமானது மேற்கொள்ளப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
காட்டு யானை மனித மோதலை குறைப்பதற்கான இரண்டாயிரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்று நாடாளுமன்றத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நமது நாட்டில் காட்டு யானைகளின் எண்ணிக்கை குறித்து சமீபத்தில் எத்தனை மக்கள் கணக்கெடுப்புகள் நடத்தப்பட்டுள்ளன? அந்த தரவுகளை இந்த சபையில் சமர்ப்பிக்க முடியுமா? காட்டு யானை மனித மோதலை தீர்க்க இரண்டாயிரத்தி இருபதில் வகுக்கப்பட்ட தீர்வு யாது? இதனை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா? கடந்த ஐந்து வருடங்களில் மனித யானை மோதல்களால் எத்தனை மனித உயிர்கள் மற்றும் காட்டு யானைகள் பலியாகியுள்ளன? இதனால் ஏற்படும் மனித உயிரிழப்புகள், சொத்து சேதங்கள் மற்றும் பயிர் சேதங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை எவ்வளவு? காட்டு யானைகள் கொல்லப்படுவதை தடுக்க காணப்படும் சட்டங்கள் யாவை? இந்த செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு விதிக்கப்படும் தண்டனைகள் யாவை என அவர் கேள்வி எழுப்பினார். இதேவேளை பொதுவான குறைந்தபட்ச சம்பள அதிகரிப்புடன் தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளமும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். தேசிய குறைந்தபட்ச மாத சம்பளத்தை டிசம்பரில் இருபத்தி ஓராயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் ஜனவரியில் முப்பதாயிரம் ரூபாவாகவும் அதிகரிக்கும் திட்டத்தை ஆதரித்த அதே வேளையில் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் தினசரி சம்பளம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியதற்காக அரசாங்கத்தை விமர்சித்தார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு இந்திய மீனவர்கள் நால்வர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த நான்கு மீனவர்களே மீன்பிடி படகு ஒன்றுடன் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னாருக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் குறித்த படகையும் அதிலிருந்த நான்கு மீனவர்களையும் கைது செய்து மன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் ஆரம்பகட்ட விசாரணையை முடித்துக் கொண்டு மீனவர்கள் நான்கு பேரையும் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
கேட்டன் கல்வி வலய பிரிவில் உள்ள திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் உள்ள ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவர்களின் பெற்றோர்களால் இன்று காலை எட்டு மணிக்கு பாடசாலை வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. திபெட்டன் தமிழ் வித்தியாலயத்தில் தரம் ஒன்று முதல் பதினொன்று வரை கல்வி பயிலும் மாணவர்களுக்கு முறையாக கல்வி கற்றுக் கொடுக்க ஆசிரியர்கள் இல்லை என்று தெரிவித்து பதாகைகள் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு முறையாக கல்வி கற்றுக் கொடுக்க ஆசிரியர்கள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையின் அடுத்த பிரதம நீதியரசராக உயர்நீதிமன்ற நீதிபதி பிரித்தி பத்மன் சூரசேனவை நியமிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரைத்துள்ளார்.
இந்த பரிந்துரை அரசியல் அமைப்பு சபையின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு காத்திருப்பதாக தெரிய வருகிறது. அதன்படி நாளை நடைபெறும் கவுன்சில் கூட்டத்தில் இது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளது. தற்போதைய பிரதம நீதியரசர் நீதிபதி முர்து நிரூபா பிதுஷினி பெர்னாண்டோ எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஏழு அன்று ஓய்வு பெறவுள்ளார். ஜூலை இருபத்தி ஐந்து அன்று உயர் நீதிமன்றத்தில் முறையான பிரியாவிடை நிகழ்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் அடுத்த பிரதம நீதியரசர் நாட்டின் நாற்பத்தி ஒன்பதாவது பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட உள்ளார்.
பாடசாலையின் ஆரம்ப பிரிவில் உள்ள வெளிப்புற வகுப்பறையிலிருந்து முப்பது பாம்பு குட்டிகள், மூன்று பெரிய பாம்புகள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து பாம்பு முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் மாவட்டத்தில் உள்ள போகமுவ மத்திய கல்லூரியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் பாம்புகள் தென்படுவதாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் புதிதாக நியமிக்கப்பட்ட அதிபருக்கு அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் திகதியன்று கடமைகளை பொறுப்பேற்ற அதிபர் தலைமையில் சோதனை செய்யப்பட்டதில் முப்பது பாம்பு குட்டிகள், மூன்று பெரிய பாம்புகள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து பாம்பு முட்டைகள் மீட்கப்பட்டுள்ளன. போகமுவ மத்திய மகாவித்தியாலயத்தில் தரம் ஒன்று முதல் பதிமூன்று வரை சுமார் இரண்டாயிரம் மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். அதில் நூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் ஆரம்ப பிரிவில் உள்ளனர். பாடசாலை நிர்வாகம் விரைவாக நடவடிக்கை எடுத்தமையினால் பிள்ளைகள் மற்றும் ஊழியர்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் ஆண் மக்கள் தொகை குறைவது எதிர்காலத்தில் பல நெருக்கடிகளை உருவாக்கக்கூடும் என்று வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் அமிந்த மெட்சில் தெரிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் நூறு பெண்களுக்கு நூறு புள்ளி இரண்டு ஆண்கள் இருந்த நிலையில் தற்போது அது நூறு பெண்களுக்கு தொன்னூற்றி மூன்று புள்ளி ஏழு ஆண்களாக குறைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களின் ஆயுட்காலம் அதிகரிப்பு, பெண்களின் பிறப்பு வீதம் உயர்வு, இளம் ஆண்களின் வெளிநாட்டு இடம்பெயர்வு ஆகியவை இந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளதாக பேராசிரியர் கூறினார். இதேவேளை பெண்களுக்கு சமமாக தகுதியான ஆண்கள் இல்லாததால் அவர்கள் திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என தெரிவித்துள்ளார். மேலும் பணியிடங்களில் சேரும் பெண்களின் எண்ணிக்கையில் கணிசமாக உயர்வு ஏற்படுகிறது. ஆண்களை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது பாலின சமநிலையின்மையை ஏற்படுத்தி பல சமூக மற்றும் பொருளாதார விளைவுகளை உருவாக்கலாம். ஆண்களுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்ட சில தொழில்களில் போதுமான ஆண் மக்கள் தொகை இல்லாவிட்டால் நாம் கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பேராசிரியர் அமிந்த மெட்சில் தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவின் உத்தரா பகுதியில் உள்ள மைல்ஸ்டோன் பாடசாலை மற்றும் கல்லூரி வளாகத்தில் பங்களாதேஷ் விமானப்படையின் பயிற்சி விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது.
இந்த விபத்து நேற்று பிற்பகல் ஒன்று ஆறு மணியளவில் நிகழ்ந்துள்ளது. உத்தரா என்ற இடத்தில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது விமானம் மைல்ஸ்டோன் பாடசாலை மற்றும் கல்லூரி வளாகத்தில் நொறுங்கி விழுந்து தீப்பற்றி எரிந்தது. விமான விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் தீயணைப்பு படையினர், பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். தீயணைப்பு படையினர் கடுமையாக போராடி தீயை அணைத்தனர். விமானம் புறப்பட்ட உடனேயே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் விபத்தின் சரியான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
போதைப் பொருளை இலங்கைக்கு கடத்தவிருந்த முப்பத்தி ஏழு வயதான கனடிய பெண் ஒருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார்.
கனடாவிலிருந்து தோஹா வழியாக வந்த விமானத்தில் சந்தேக நபர் இன்று அதிகாலை பண்டாரநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். சுங்க அதிகாரிகள் குறித்த பெண்ணின் பொருட்களை சோதனை செய்தபோது பொதிகளில் உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினெட்டு புள்ளி ஒரு கிலோகிராம் ஹஷிஷ் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் போதைப் பொருளை பறிமுதல் செய்ததுடன் கனேடிய பெண்ணையும் கைது செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் நூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களையும் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.